அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
ஷாபாஷ்! என்னுடைய கோச்சாமி அரண்மனையில் வேலை செய்யக்கூடியவன் வருகிறேன் என்று உரைத்தான். இதுவரை காணவில்லை. எங்கே சென்றிருப்பான் தெரியவில்லையே.
எங்க நாட்டுல தளபதி ஒருத்தன் தான் ராஜா நாகன்னு. அவன் சும்மா இருக்க மாட்டான். பொம்பளைக்கு போனா கருப்பு அடிச்சுடுவான், கோயில போய் கொள்ளாடிச்சுட்டு வந்துவான். இது போல போனா நாட்டு மக்கள் சும்மா இருப்பாங்களா? உக்கால நல்லா மைய குத்தனாங்க, கருமுழி செம்முழி குத்தனாங்க, கைது மேலே ஏற்றி அமுச்சிட்டாங்க.
போய் போய்
அந்த உக்கால போய் எங்கேயோ போய் உக்காந்தின்னு எங்கேயோ கொகை இருக்கிறாங்க, வாடா வாடான்னா இங்க தான் வந்து நின்னுங்கிறான். அவன் ஆளை காண மாட்டே தம்னுடா டேய், என்னடா கொட்டையும் கோயிட்டுமா துட்டு கட்டிங்க இருக்கிறீங்க. யாரா நீ புடு புடுக்கார மாதிரி இருக்கிற?
யார் என்றா?
ஏய் அதான் மார்கழி மாசம் முடிஞ்சிச்சு போவேன் தானே. என்னடா என்ன காணும் பொங்கல் வசூல் நின்னுங்கிறியா?
படுபாய் பயலே,
என்ன பின்ன வேற என்னடா?
வசூல் செய்பவனா நான்? டேய்
என்னடா கோழி தலை நேரத்து கட்டிங்கிறா? அட பாய் கோழி தலை ஆக்கி சாப்பிடணும்டா. இது போல ஊச்சிட்டுலாம் கட்டக்கூடாது.
படுபாய் பயல் யார் என்று? டேய் இதுவாடா கோய் தலை?
அது என்னடா எலுமிச்சு மாயா தலையில பீஞ்சு விடுறதுக்கா?
டேய் படுபாய் பயலே, இன்னும் யார் என்று தெரியவில்லை.
என்ன ஆடா அவங்க அக்கால ஆட்டாட்டே நீ மாடுக்கு லாடம் காட்டுவனா?
உக்கால ஓயா. டேய் போடா போய்.
பொங்கலுக்கு மாடுலாம் ஓடல, லாடம் காட்ட வந்துட்டுக்கிறான் அவன்.
டேய் டேய்
அது காலில் வச்சு காட்டத்தானே?
டேய் படுபாய் பயலே, என்னை நன்றாக உற்றுப்பார்.
என்ன என்ன ஆனாப்பா
என்னடா?
டேய் இவன் சேவிங் பண்றவர் போல இருக்குது.
டேய் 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 டேய்
அதான் கடையில இருந்தா தூக்கின்னு வந்துட்டுக்கிறான்.
டேய் படுபாய் பயலே, டேய் இந்த காலகத்திலே அதுவா செய்வாங்க?
முட்டு குத்தி சேவிங் பண்றது. ஏய் யாரா நீ? உங்க அக்கால என்னடா எல்லாம் கேட்டுக்கிறான்?
டேய் டேய் உன்னுடைய எஜமான், உன்னுடைய எஜமான் ராஜநாக,
ஏய் யாரா ஓடா பால. என்னடா சொல்ற நீயா?
ராஜநாக. ஆ
என்னடா போய் திடீர்னு புடு புடுக்கார மாதிரி மாட்டிக்கிறா? சிரிக்காரா ஜிலேபாய் மேற்கிறா.
சாபாய்
ஆ என்னடா பேச போடுறா? டேய் தாடிக்குதா?
டேய் கோச்சாமி, என்னை தெரியவில்லை.
ஆ எல்லாம் இப்ப சொல்றேன். என்ன கோலம் இது?
டேய்
அங்கங்க காக்கா பேன் வச்சுக்குதே, தலையை பார்த்தா பணம் கொட்டை சப்பன மாரி இருக்குதே.
நாட்டு மன்னன். டேய் டேய் டேய்
ஏன்டா தலைகளை வாராண்டா?
படுவாய் பயலை, கானகத்தில் ஏதுராதா?
ஆ எது ஏது சீப்பு ஏதுன்னு கேக்குறியா?
ஆ
ஆட கருக்க மாட்டேங்குதே, சீவு தானே.
டேய் இந்த கோலம் எதற்காக தெரியுமா?
ஏன்?
இந்நாட்டு மன்னன் கரும்புள்ளி செம்புள்ளி கட்டி கைத மேல் ஏற்றினான்.
ஆ தெரியுமே தெரியுமே, ஏட்டந்து கூட கடா கைதுல ஏத்துறான், பொட்டை கைதுல ஏற்றிட்டாங்களே.
டேய் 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 அதை கேட்டாங்களா?
எனக்கு அசிங்கமா இருக்கு. ஆ நான் சொன்னோம்.
டேய் அதற்காக ஆறு கடலுக்கு அப்பால், ஆறு கடலுக்கு அப்பால் அந்த கருமாரியை வணங்கி பல வரதவங்களை பெற்றுவிட்டேன்.
ஆ ஆ எத்தின் கடையில்? ஆ ஆ ஆ ஆடாப்பா ஆ ஆ
என்னை வெல்லவோ கொல்லவோ எவருக்கும் தகுதி கிடையாது. பார்த்தாயா?
தப்பா நினைக்காத கேக்குறான்னு.
ஏ
இங்கதான் சந்துக்கு சந்து கோயில் கட்டி வச்சுக்கிறானே, அங்கங்க காளி கோயில் இருக்குது, அந்த கோயில் இருக்குது, இந்த கோயில் இருக்குது. நீ ஏன் ஏழு கடலுக்கு அப்பால போன?
உண்மைதான். வரம் கொடுப்பதிலே தலை சிறந்தவள் அந்த கருமாரி.
ஓ ஓ ஓ, அங்க யாரும் போய் எதுவும் கேட்க மாட்டாங்க, தனியாக உக்காந்துங்க இருக்கான்.
எவரும் அங்கு கேட்பதற்கில்லை. பல சக்திகளை படைத்தவள்.
யாருன்னா வரவங்க நிறைய வாரி குத்துருவோம். பரவாயில்ல பரவாயில்ல.
அப்பேற்பட்ட வரத்தை பெற்று ஒரு மந்திர சக்தியை படைத்திருக்கிறேன்.
ஓஹோ, ஓ, இது மந்த கோலா? அடா பாய்ங்களா, இது எங்க கூட? என்ன ஆ என்ன?
உங்களை விடுவான் படுவாய் பயலே. மழை என்று மாறாமல், பனி என்று மாறாமல், குளிர் என்று மாறாமல் அந்த காளியை பரிதானம் செய்தேன்.
ஆடா ஏன்டா நீ அச்சா சொல்லுங்க, நீ வேற. அது குர்றானா அதுக்கு என்ன?
நான் தரமாட்டேன்.
ஏன்?
நான் இதை நினைத்து எந்த பொருளை நினைத்தாலும் அந்த பொருள் என்னிடத்தில் வந்து
ஆ டேய், அதை விட்றா, எங்கிட்ட குர்றானா ஏன் கொடுக்க மாட்டான்?
நான் தரமாட்டேன்.
ஏன் குட்டா என்ன ஆவான்?
நான் உரைக்க மாட்டேன்.
குட்டா என்னடா ஆவான்?
நான் சொல்ல மாட்டேன்.
ஏன்?
பல தவங்களை பெற்றவன்.
ஓ ஏய், ஆனா ஜிலேபாய் மாரி சிரிக்கிறடா.
பல மர்மங்கள் இருக்கிறது இதில்.
எங்க வீந்து கீந்து ஏது வந்துட்டு. சரி, என்ன எதுக்கு வர சொன்ன அரண்மனைலேருந்து? ஆ ஆ ஆமா, நீ தெரிஞ்சாவே அடிச்சு தேத்துவாங்க ஆளு.
அந்த நாட்டுக்கு என்னுடைய வாதம் படக்கூடாது. அதற்காக தான் உன்னை வர வைத்திருக்கிறேன்.
ஆ ஓ, என்ன வர வச்சுக்கிறேன்.
அங்கே நடக்கும் நிகழ்ச்சிகளை எனக்கு சந்தர்ப்பணமாக சொல்ல வேண்டும்.
ஆ யார்? நானு. ஏன்னா நானா வீடியோவை எடுக்கிறேன், அங்கேருந்து ஏற்றுன்னு வந்து காட்டுறதுக்கு. ஆ ஆ ஆ
என் நண்பன் எனக்காக இதை செய்தால் இந்த சூரியபுரி நாட்டுக்கு தளபதி
டேய், என்னடா நீ வேற பேசுற?
என்ன?
என்னால் என்ன பண்ண முடியும்?
ஆகையால்
என்னால் எதுவும் பண்ண முடியாது. கூட ஒரு ஆள் இருந்தால் தான் என்னால் பண்ண முடியும்.
இவ்வளவுதானே?
ஆமாம், நான் ஒண்டி என்ன பண்ணுறது?
சரி,
ஆ, உங்ககிட்ட அதான் கோயில் வந்துது, என்ன பண்ண?
அப்படி என்றால் என்ன செய்யலாம்?
ஆ என்ன பண்ண?
ஷாபான், இப்பொழுது
என்ன செத்து போகிற போன என்ன எப்படி? என்ன?
அதற்கு அவசியம் கிடையாது.
ஆ
என்னுடைய தவசக்தினால் இந்த மந்திரக்கோலை வைத்து ஒரு பெண்ணை படைக்கிறேன்.
ஆ ஆ பின்னா பின்னா படிடா, முதல்ல படிடா.
ஓம் சக்தி.
ஆமா, அமைதியா இருக்குடா. ஆம்பளை சொன்னா நல்லா இருக்காதுடா. அக்கா வந்திருக்கேன்டா. நான் எப்படிதான் பிறந்தேன் எப்படிதான் இருந்தேன்னு எனக்கே தெரியலையே. தானாவே வந்துட்டேனே.
மூணு வீட்டு கொஞ்சம் உங்க மாத்தா வாடகை. குடுகுடுன்னு ஓடி வாடி நீ வா, எனக்கு வேணும். கண்ணை மூடி நீ பத்தாது நீ குடுகுடுன்னு ஓடி வாடி நீ வா, எனக்கு வேணும். கண்ணை மூடி நீ பத்தாது நீ வா, வேணும். மைமா, ஏ மைமா, இந்த மாமே உனக்கு தாமா. ஆச்சு விட்டு பாருங்க, மாமா சூப்பராக ரெடி அருமா பார்த்துக்கிறான். ஐயோயோ ஐயோயோ, என்னடா பாய்ங்களா, உன்னை பார்த்தா கேரளா தென்னை மரத்தை பாக்குற மாதிரி இருக்குது.
ஏன் என்ன
ஆமா, அங்கதான் இளநீர் போச்சு போச்சா இருக்கும். நீ சூப்பராகிற பின்னாடி பாரு பேராட்டம் மாதிரி இருக்குது.
தொடப்ப கட்ட முறிஞ்சுக்கும்.
எவனா நாலஞ்சு பேர் உக்காந்து வந்துருவோம் இருக்குது.
ஏ வாய முடுறான்.
அவள் அருமையாகிற நீ.
அந்த மாதிரிலாம் சொல்லாத.
ஆனா ஒண்ணு சூப்பரா இருக்குடா. என்னை தேடிங்கிறாங்க கவர்மெண்ட்டு, டெல்லி கவர்மெண்ட் என்னை வலை போட்டு தேடிங்குது.
ஏன் ஏன் எதனால?
அதுக்கு தான் நான் இந்த ஊருக்கு ஓடியான்ட்டேன் நாடகம் ஆடுறதுக்கு.
என்ன விஷயம்?
என்ன விஷயம்? ஒன்று விஷயம் இல்லைம்மா, எல்லாம் சொன்னானுங்க.
ஆ ஆ
ஏண்டா பையா வீடு இல்லாத வீடு கட்டுறா வீடு கட்டுறா நானுங்க.
டே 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 நீங்க எதுக்குடா கத்திங்கிறீங்க?
வீடு கட்டுறா ஏன்டா சும்மாக்கிற, ஏன்டா போய் வாடகை வீட்டுக்கிற, வீடு கட்டுறான் நானுங்க.
ஆ பொறமுக்குல இருக்க?
ஆமா வாடகை வீட்டுக்கிறமா.
ஓ
அவன் சொன்னான் வீடு கட்டுறா அப்பயா முதல்ல சொந்த வீடு கட்டுறான்றான்.
சொந்தமா வீட்டை கட்டு.
நான் கட்டுவோம்பா, துட்டு இல்லைப்பா, நான் கவர்மெண்ட் லோன் போட்டு வாங்கிக்கிறேன்.
ஆ
நானும் லோனுக்குன்னு போட்டு அங்கங்கே வாங்கிட்டேன் துட்டு.
ஆ
வாங்கிட்டு வீடு கட்டிட்டேன், பிரமாதமாக கட்டேன்.
அப்புறம்
மூணு அடிக்கு மாடி ஒரே நைட்டில் கட்டின மாதிரி எவனும் கட்ட முடியாது. ஒரே நைட்டில் கட்டினேன்.
என்னடா
நான் வீடு கட்டிட்டேன். டெல்லி கவர்மெண்ட் என்ன வலை போட்டு தேடிங்குது.
ஏன் என்ன அப்படி என்ன பண்ணிட்ட?
நான் கட்டினது எங்க தெரியுமா?
எங்க?
ஹைவேஸ் ரோட்ல எதுவுமே கட்டிட்டேன், பைபாஸில்.
அட உங்க அம்மா தாலி அறக்கும்.
என்ன
பைபஸ் ரோட்ல போய் கட்டினா எவன் தான் தேட மாட்டான்.
ஏமா கவர்மெண்ட் இடம் எல்லாரும் சொன்னாங்க. ஆனால் நைட்டோ நைட்டாக கட்டிட்டேன். பாரு வண்டிலாம் பிளாக் ஆகி போச்சு. அவன் என்னை தேடிங்கிறான் ஓட்ட வச்சுட்டு.
ஆஹா,
என்ன பண்ணும்? அதுக்கு தான் நான் இங்கே ஓடியான்ட்டேன். நான்
ஏன் இந்த மாதிரி வேலைலாம் பாக்குற?
என்ன பண்ணுறது, இடம் இல்லை. நீ என்ன ஒரு காக்காணி இடம் தான் கூட, காக்காணி இடம் தான் கூட
புரியல. அதுல எப்படிடா நீ வீட்டை கட்டுவ?
எதுவும் காட்ட முடியாது. அது யாருக்கு வேணா கடைக்கால் போட்டிருக்கோம். சரி பரவாயில்ல இருக்கட்டும். ஏமா ஜிம்முக்கு ஜிம்முக்கு போறியா என்ன?
எனக்கு ஒரு மாதிரி இரிட்டேட்டிங்கா ஃபீல் ஆகுது. இல்லையே
இல்லை அருணாட்டு மாதிரி இருக்கிற அப்படியா? அது கேட்குறேன்.
என்ன
நானும் ஜிம்முக்கெல்லாம் போகிறேன், எக்ஸசைஸ் பண்ணுறேன். இது மட்டும்தான் வருது.
என்ன வரணுன்ற தொடப்ப கட்ட சிவாய முடு.
எப்படி கும்முன்னு இருக்கிற பரவாயில்ல. என்ன சரி அதெல்லாம் போடுறேன்.
அதெல்லாம் யார் யாருக்கு வருமோ அவங்கவுங்களுக்கு தான் வரும்.
ஆ பரவாயில்ல பரவாயில்ல, கொடுத்து வச்சுங்க.
உனக்கு வரணும்னு அதான் உனக்கு வே வேண்டாம் டே என்னடா அங்க? ஓ பீசக்கை யூஸ் பண்ணுவோம் பார்க்கறியா?
அதான்
அப்போ தக்காளிக்கு புள்ளி போய்த்து வேணும், தொல்லி போய்த்து வச்சுக்கிறாளுங்கம்மா.
தென்றலு பரவாயில்ல, சூப்பராக ஜவுரி முடி அருமையாக இருக்குதுமா, சூப்பராக வச்சுக்கிறேம்மா.
ஆமா ஜவுரி முடியாது, எடுத்துக்கோ. நான் எனக்கு தானே உனக்கு தொங்க தடவை எனக்கு தொங்க தடவை.
இங்கே ஜவுரி முடி பார்த்தனே
டே அங்க கொட்டா பின்னாடி.
கதை கதைன்னு இருக்கான்.
ஆமா ஆமா, நீ யாரு முத?
ஆ
எதுக்கு என்ன யாரு? நான் எப்படி வந்தேன்?
நான் யாருன்னு இருக்கட்டும், நீ யாரு, நீ எப்படி வந்த ஏது வந்தேன்னு எனக்கு தெரியும்.
எப்படி?
நீ யார் வயிற்றுல பிறந்தலாம் வரல, உன்னை படைச்சிருக்கிறாங்க.
ஆ என்னவா
ஆமா உள்ளத்தா
என்ன பண்ண?
சும்மா சிரிச்சு பார்த்தேன். அப்படியே லம்பாகிறவா.
இந்த குரூப்பே எல்லாம் பிஞ்சில பைத்து போய்க்குதுங்க.
ஆ பிஞ்சில போய்த்தா தான் வெம்பாது தெரியுமா? இல்லைன்னா வெம்பி போடும்.
வேணாண்டா இப்படிலாம் பேசுனா பாக்குறியா, அப்புறமா உங்க மேல வச்சு செய்வேன்.
நான் வைக்காதவே செய்வேன்.
ஏ குங்கும பூவே கொஞ்சம் போறாவே, குங்கும பூவே கொஞ்சம் போறாவே, கண்ணன் உன்னை கண்டது என்று பொங்குது கண்ணாலே.
பொம்பளை கிட்ட ஜம்பம்மா வந்து வம்புகள் பண்ணாதே. லலலா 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 லலலா.
பறிக்க என்ன அது?
ஓ,
ஐயோ, நீ என்னம்மா திருவண்ணாமலை மலை மாரி இவ்வளவு குண்டாக்குற?
ஏ ரொம்ப
ஏன்னா பாய் கிரிவேலை இங்க சுத்தி வரலாமா? யாரும் திருவண்ணாமலை போவாதீங்க. கிரிவேலை சுத்த நாங்க வந்து சுத்துங்க.
என்ன? ஏ
அவ்வளோ ரவுண்டு. ஐயோ, பச்சம் பார்த்தானா என்ன கதியோ?
ஆமா, என்னாடி இது, என்னாடி இது? சீ, அதுவா தானா சிரிக்குது, அதுவா ஒண்ணு பண்ணுது, என்னத்துல சேருமானே தெரியலையம்மா. ஏடா டே டாபரே,
எப்படியா நல்லா தான் டாபுன்ற
ஒன்ஸ் மோர் தேவடியான்றது ஒன்ஸ் மோர் உனக்கு. உங்க அப்பா எங்கடா? உங்க அப்பா வந்திருக்காரா? வரல. உங்க அப்பா வந்தாருன்னா உங்க அப்பா கிட்ட போய் சித்தி பார்த்தேன்னு சொல்லு.
குடும்பம் குளு குளுன்னு இருக்குண்டா.
வாய்டி அம்மா.
ஆ, வாய் தானே பார்த்த.
ஏ.